நேற்றைய கூட்டத்தில் அவர் தெளிவுபடுத்திட்டார், நான் தான் சிஎம்ன்ட்டார். அப்போ சீமானோட சேர்த்திங்கன்னா நாலு முனை போட்டி தான் Tamilnadu டில் வருது. ஏன்னா சில பேர் மூணு முனை போட்டின்றாங்க, அது ரொம்ப தவறானது. ஏன்னா எட்டு சதவீத வாக்குள்ள ஒரு கட்சியை உனக்கு பிடிக்கலன்ற காரணத்துக்காக மூணு முனை போட்டி என்று சொல்வது குறைந்தபட்ச அறிவு நேர்மை இல்லாத அயோக்கியத்தனம். இது இப்போ ஊடகங்களில் நேற்று பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டின்னு தான் எழுதுறாங்க. அது தப்பான வார்த்தை. அது நீ குறைஞ்சபட்ச தர்மம், ஊடக தர்மம், மீடியா எத்திக்ஸ் இருந்ததுன்னா உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ. நான் கேட்குறேன், இன்றைக்கி விஜய் அன்டெஸ்டட் ஓட் பேங்க்கு, ஆனால் சீமானுக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம், மாநில அங்கீகாரம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை விட, சிபிஐ சிபிஎம்மை விட, விசிகாவை விட, காங்கிரஸை விட கூடுதல் வாக்கு வங்கி சீமானுக்கு இருக்குது. எட்டு பர்சன்ட் ஓட்டுன்றது சாதாரண இல்லை. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், இவங்க நாலு பேரையும் சேர்த்தாலுமே எட்டு பர்சன்ட் கிடையாது, ஏழு பர்சன்ட் தான். விசிகாவுக்கு ஒரு பர்சன்ட் கீழே, ரெண்டு லெஃப்ட்டும் சேர்த்திங்கன்னா ரெண்டு பர்சன்ட்டு, மூணு பர்சன்ட்டு, காங்கிரஸுக்கு நாலு பர்சன்ட்டு, ஏழு பர்சன்ட் ஓட்டு. சீமானுக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்க ஒரு கட்சியை நான் கணக்கிலே எடுத்துக்க மாட்டேன், அன்டெஸ்டடாக இருக்க விஜய் எடுத்துப்பேன். மும்முனை போட்டின்றது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான வாதம். அதான் குறைஞ்சபட்ச தர்மம் நேர்மை கூட Tamilnadu ஊடகங்களுக்கு, குறிப்பாக செய்தி ஊடகங்களுக்கு இல்லை என்பது வந்து இதிலேருந்து தெரியுது. மனசாட்சி அடகு வச்சு திமுக கிட்ட விற்று திமுகவால் போஷிக்கப்படுற அந்த ஊடகங்கள் இருக்குல்ல, அவங்க செய்கிற அட்டுழியம் அது. எனவே எட்டு பர்சன்ட் வாக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை கணக்கில் வச்சு தான் நம்ம பேசணும். அப்படி பார்த்தா இது நாலு முனை போட்டி. திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, விஜய், சீமான்.